நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய மாநிலங்கள் சில சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். மக்கள் தொகை அதிகம் கொண்ட இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசம். பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான். பரப்பளவில் சிறிய மாநிலம் கோவா. நீண்ட கடற்கரை கொண்ட மாநிலம் குஜராத். தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வசிக்கும் மாநிலம் அஸ்ஸாம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். தேக்கு, சந்தனம், காஃபி உற்பத்தியில் முதலிடம் வசிக்கும் மாநிலம் கர்நாடகம். குச்சிப்புடி நடனம் ஆந்திராவில் தோன்றியது. பாங்க்ரா நடனம் பஞ்சாப் மாநிலத்துக்குரியது. ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட மாநிலம் நாகாலாந்து. ஒரிசாவின் பழைய பெயர் கலிங்கம். திரிபுராவின் ஆட்சி மொழி பெங்காலி. அஸ்ஸாம் மாநிலத்தின் பழைய பெயர் காமரூபம். இந்தியாவின் 28வது மாநிலம் ஜார்க்கண்ட். இந்தியாவின் பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் மாநிலம் மத்திய பிரதேசம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடனம் பரதம். இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் என்பதற்கு 36 கோட்டைகள் என்று பொருள். இக்கத் என்ற கைத்தறி துணி தயாரிக்கப்படும் மாநிலம் ஒடிசா. இந்தியாவில் அதிகம் மாம்பழம் ஏற்றுமதி செய்யும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாநிலம் கர்நாடகம். சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் மேற்கு வங்காளம். இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்தியா மாநிலங்கள் சில சிறப்புகளை பற்றி பார்த்தோம். எங்கள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.